என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் இந்த இரவில் உன் கண்களில் படுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அதனால் அம்மாவை அவசரப்பட்டு தள்ளிவிடாமல் எதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை இன்றே என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் இருக்கிறதல்லவா? இனிமேல் அதனை தெளிவாகவே என்னவென்று நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எதற்காக, உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கொடுப்பதற்காக என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் கடந்து நாளைய விடியலில் ஒருவரின் உதவி, அதுவும் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய போகிறார். என் குழந்தையே, யாராக இருக்க முடியும் என்று நீ நினைக்கிறாயல்லவா? நான் ஒருவரை உனக்கு கைகாட்டுகிறேன், இன்னொருவர் தானாக உன்னை தேடி வருவார். நான் சொல்கின்றவரை நீ நினைத்துவிடு, இன்னொருவர் நிச்சயமாக உனக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை நாளைய விடியலில் செய்து கொடுக்க போகின்றார். புரியவில்லையா? ஆக மொத்தம் 2 பேர் நாளைய உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்க போகின்றார்கள். இவர்களின் பெயரை உனக்கு நான் நிச்சயமாக சொல்லிவிடுகின்றேன். அம்மா ஒரு பொழுதும் அதனை உனக்கு சொல்லாமல் விட்டு விடுவதில்லை. எல்லாவற்றையும் தோராயமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு குத்து மதிப்பிலோ உனக்கு சொல்வது கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதன் உண்மை நிலை என்னவென்று புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து அதனை உனக்கு நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நீ விட்டு விடாதே. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதங்களை நீ நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல நாம் யார் முன்னால் நின்று கொண்டிருந்தோமோ அவர்கள் நமக்கு உதவி செய்ய போவது கிடையாது. ஆனால் யாரை நீ நினைத்து பார்த்தாயோ, இவர்கள் உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என்று யாரை நீ நினைத்து பார்த்தாயோ அவர்கள்தான் உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய வருகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை சிந்திக்க சிந்திக்க இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பெரிய பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் தந்து கொண்டே இருக்கும். நினைத்ததை விடவும் சிறப்பாக உனக்கு மனமகிழ்ச்சி உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல மாற்றங்களை அடைந்து நல்ல திருப்பங்களை உணர்ந்து என் பிள்ளை நீ நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். எந்த இடத்தில் நீ இந்த வாழ்க்கையை இழந்து விட்டதாக உணர்ந்தாயோ அந்த இடத்தில் இனி உனக்கான தேவைகள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லா நேரமும் இனி உனக்கு வாழ்க்கையில் நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். எந்த நேரத்திலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேல் இந்த சூழ்நிலைகளை நான் உனக்கு உன் வசமாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையின் விடியல் எனும் பொழுது அந்த விடியலை எதிர்கொள்ள உனக்கு ஆர்வம் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தெய்வத்தினுடைய அன்பு அந்த நாளில் உனக்கு அதிகமாக கிடைக்கும். தெய்வம் யார் ரூபமாகவாவது நம்மை தேடி வருவார்கள் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் உருவாகும். என் பிள்ளையை, அது உண்மைதான் அல்லவா? ஏனென்றால் நாம் இந்த மனிதர்களை இப்பொழுதெல்லாம் நம்ப முடியாமல் தவித்து நிற்கின்ற நேரத்தில் நமக்கு கதி என்று இருப்பது தெய்வம் மட்டும்தான். தெய்வத்தை மட்டும்தான் நாம் எப்பொழுதுமே சரணடைந்து நிற்கிறோம். அப்படியானால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய திறமையையும் உனக்கு தெய்வம் கொடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்குள் இருக்கின்ற மன வலிமை உன்னை என்றும் என்றென்றும் நல்லபடியாக வாழச் சொல்லும். உனக்குள் இருக்கின்ற திறமை என்றும் உன்னுடைய நல்ல உணர்வுகளை வெளிக்கொண்டு வரும். தெய்வத்தை அவ்வளவு எளிதில் யாராலும் நெருங்கிவிட முடியாது. ஒருவரால் நெருங்க முடிகிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் பிறந்ததற்கான பலனை முழுமையாக அடைந்து விட்டார்கள் என்ற அர்த்தம். மாற்றங்களை எல்லாம் உணரத் தொடங்கி விட்டார்கள் என்ற அர்த்தம். எந்த நேரத்திலும் யாருக்கும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் நாம் அதனை என்னவாக எதிர்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து அது நம்மை துன்பத்தில் ஆழ்த்த வேண்டுமா அல்லது பிரச்சனைகள் இல்லாமல் அப்படியே விட்டுவிட வேண்டுமா என்பது அதில் அடங்கி இருக்கிறது. உன்னுடைய மனநிலை உனக்கு எல்லா விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. நான் இருந்து அத்தனையையும் உனக்கு பெற்று கொடுக்க துணிந்து விட்டேன். நான் இருந்து அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றங்களாக தர முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் எந்த நிலையிலும் நீ கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் நீ பதற வேண்டாம். உனக்கென நான் கொடுக்கின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக வந்து சேர்வதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
யாரிடத்திலும் என் குழந்தை எதையுமே நீ விட்டுவிட துணியாதே. நாளைய விடியலில் இந்த 2 பேரும் உனக்கு உதவிகளை செய்து விட்டார்கள் என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நிலையிலும் துன்பங்கள் இல்லை. எப்பேற்பட்ட கஷ்டம் அதன் பிறகு உன்னை தேடி வந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, வேண்டும் என்றே உன்னை வம்பு கிழுப்பார்கள், வேண்டும் என்றே உன்னை சோதித்து பார்ப்பார்கள். எங்கே நீ நிம்மதியாக இருந்து விடுவாயோ என்று சொல்லி உன்னை அடிக்கடி வந்து உத்து பார்ப்பார்கள். இது போன்ற எண்ணங்களோடு உன்னை சுற்றி திரிகின்ற மனிதர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதனால் இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பெரிதாக எண்ணாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களையும் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளையும் என் குழந்தை நீ சரியென உணர்ந்து, அவர்களின் இயல்பு அவ்வளவுதான், அவர்களின் மனநிலை அவ்வளவுதான், நாமும் அவர்கள் போல நடந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி என் குழந்தை உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ சரியாக செய்து கொண்டு இருந்தால் போதும். யாரும் உன்னை எந்த இடத்திலும் கேள்வி கேட்க எந்த அதிகாரத்தையும் பெற்றவர்களாக இருக்கவில்லை என்பதனை புரிந்து கொள். உன்னை கட்டுப்படுத்த வேண்டிய அத்தனை அதிகாரமும் உன்னை பெற்றவர்களுக்கும் உன்னை படைத்த தெய்வத்திற்கும் தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். பெற்றவர்கள் கட்டுப்படுத்த முடியும் என்றால் அதுவும் ஒரு அளவுக்குத்தான், ஒரு சூழ்நிலை வரையில் மட்டும்தான். வாழ்க்கையில் அத்தனை நிலைகளும் மாறும் பொழுது அவர்களுக்கும் அந்த அதிகாரம் இல்லாமல் போய்விடும். ஆனால் தெய்வத்திடமிருந்து ஒரு பொழுதும் நீ தப்பிக்க முடியாது. நீ என்ன செய்தாலும் அது தெய்வத்தின் பார்வையில்தான் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நீ என்ன செய்தாலும் அது தெய்வத்தின் அன்போடுதான் உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் என்ன நினைத்தாலும் நீ அதனை தெளிவாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு என்பதனைத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து நடத்துவது என்றும் உன்னை எந்த நிலையில் அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, சுற்றி வந்து உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடி ஒன்றை இந்த வாழ்க்கையில் நாம் கொடுக்க வேண்டும். உன் தாயானவள் என்னோடு சேர்ந்து அதை கொடுப்பதற்கு நீ தயாராகிவிடு. ஏனென்றால் இவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரியதொரு கஷ்டம் உனக்கு வரும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த கஷ்டம் இப்பொழுது உனக்கு வரப்போவதில்லை. அதற்கு மாறாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்றது. எண்ணற்ற மாற்றங்களோடு சட்டென்று ஒரு நல்ல நிலையை நீ அடையப் போகின்றாய். அவரவர் வேலைகளை அவரவர்கள் பார்த்து கொண்டிருந்தால் அது அவர்களுக்கு நல்லது. அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தலையிடும் பொழுது அது அவர்களினுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது என்பதனை இவர்கள் எல்லாம் என்று உணர்கின்றார்களோ அன்று பிரச்சனைகளே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதுதான் உண்மை அல்லவா? என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நீ என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதல்லவா? அந்த நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை எப்பொழுதும் நீ நல்லபடியாக இருக்க பழகு. உன்னை தேடி உனக்கான உதவியை நாளை தரக்கூடியவர்கள் யார் என்று இன்று உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது உனக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையின் விடியல். அதே நேரத்தில் நாளை மதியத்திற்கு மேல் உனக்கு அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது. அஷ்டமி திதியானது நாளை மதியத்திற்கு மேல் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது கால பைரவரினுடைய அருளையும் பிரத்யங்கரா தேவியினுடைய அருளையும் நீ பெற்றுக்கொள்வதற்குரிய அதி அற்புதமான நேரம் என் பிள்ளையே. அதனால் நாளைய தினம் உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய முருகப்பெருமானும் கால பைரவரும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டுகின்ற விஷயங்கள் எதை பொறுத்தது என்பதனை பொறுத்து பிரத்யங்கரா தாயானவளும் உன் இல்லத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள். சட்டென்று நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு மாறவில்லை என்று வருத்தப்பட்டாயல்லவா? ஆனால் நீ அழைக்காமலேயே தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக அது நீ செய்த புண்ணியத்தின் பலன்தானே. நீ செய்த புண்ணியம்தானே உனக்கு இப்படியெல்லாம் கை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நம்பிக்கையோடு என்ன செய்தாலும் நல்ல பலன்கள் உண்டு. நம்பிக்கையோடு என்ன செய்தாலும் உனக்கான நல்ல நேரம் என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. நீ நினைத்ததையெல்லாம் அடைந்திட இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் உச்சகட்ட அன்பினை இது போன்றவர்களால் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, முதலில் தெய்வத்தின் மீது நீ உச்சபட்ட நம்பிக்கையை வை. உன்னுடைய உச்சகட்ட அந்த நம்பிக்கைதான் தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லது நடந்தால் தெய்வத்திற்கு நன்றி சொல்வதும், தீயது நடந்தால் தெய்வத்தை நாம் ஏசுவதுமாக இருந்து கொண்டிருந்தோமானால் தெய்வமே உன் மீது நம்பிக்கை இல்லாமல் உன்னை விட்டு விலகிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். தெய்வம் எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்க முன் வருவது கிடையாது. நீ நினைத்து விட்டால் உனக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, நாம் என்ன நினைத்தாலுமே நம் வாழ்க்கையாக மாற்றிவிட முடியும். அந்த நேரத்தில் நீ ஆசைப்படுவதும் தெய்வம் உனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதும் ஒரே நேரத்தில் இருக்கும் பொழுது நீ நினைத்த அத்தனை விஷயங்களையும் பெற முடியும் அல்லவா? என் குழந்தையே, நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பதனை உறுதி செய். அதன் பிறகு அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கு. தெய்வம் வருவதை உணரத் தொடங்கு. உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் கிடைத்து விட்டது என்பதனை கொண்டாடத் தொடங்கு.
எல்லாவற்றையும் நான் நீயாக இருந்து உனக்கு செய்து கொடுக்க நினைக்கிறேன் என்பதனைத்தான் உன் அம்மா சொல்கின்றேன். அதாவது நான் நேரடியாக வந்து உனக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை விட நிச்சயமாக யாராவது ஒருவர் ரூபத்தில் நான் உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்கும் பொழுது நீ மனமகிழ்ச்சி அடைவாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நான் உனக்கு எதையும் தரமாட்டேன் என்றோ எதையும் உன் வாழ்க்கையில் கொடுக்க மாட்டேன் என்றோ சொன்னது கிடையாது. உனக்கு சரி என்றால், உனக்கு அது தேவை என்றால் நிச்சயமாக உனக்கு கொடுக்கிறேன் என்றுதான் உன் அம்மா நான் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதற்குமே நீ வருத்தப்படக்கூடாது. எதற்குமே இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்படக்கூடாது. துன்பங்களும் துயரங்களும் உன்னை தேடி வந்து உன்னை ஆட்டி படைக்கும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெய்வம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த நொடிப்பொழுதில்தான் நீ தெய்வங்களை உணர்ந்து கொள்வாய். அதனால் எதுவும் ஒரு நொடியில் நடக்கும், ஒரு நொடியில் மாற்றங்களை கொடுக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்காதே. சட்டென்று மாறும் பொழுது உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உனக்கு நிறைவாக கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தை நான் அல்லவா உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். அதன் பிறகும் என் பிள்ளைக்கு ஏன் இந்த தயக்கம்? அதன் பிறகும் என் பிள்ளைக்கு ஏன் இந்த மயக்கம்? எதற்காகவும் கலங்காமல் நின்று கொண்டே இரு. வராகியினுடைய அன்போடு நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற முருகப்பெருமானையும் கால பைரவரையும் நம்பிக்கையோடு வழிபட்டு, குறிப்பாக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடக்கூடிய நேரம் உனக்கு வாய்க்கிறது என்றால் அவரிடத்திலிருந்து உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் நீ தீர்த்து கொள்ளலாம். நல்லது நடக்கும் என்பதனை நினைவில் கொள். சிவபெருமானினுடைய ருத்ர அம்சமான கால பைரவரை வழிபடுவது தேய்பிறை அஷ்டமியில் உனக்கு மிகவும் சிறப்பு என்பதனை புரிந்து கொண்டு, இதனால் என்ன நடக்கும், கால பைரவரை இந்த நாளில் வழிபடும் பொழுது நமக்கு என்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் என்பதனை தெரிந்து கொண்டு அதன் பிறகு நம்பிக்கையோடு நீ வணங்க தொடங்கு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.